அறந்தாங்கியில் பழங்குடியின மக்களுக்கு பிறப்பு பதிவு சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பழங்குடியின மக்களுக்கான பிறப்பு பதிவு சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு அறந்தாங்கி ஆர்டிஓ அபிநயா தலைமை வகித்தார். தாசில்தார் கருப்பையா, சிறப்பு தாசில்தார் ஜபருல்லா, டிஎஸ்ஓ ராமசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் அறந்தாங்கி பகுதியில் உள்ள பழங்குடியின மக்களுக்கான பிறப்பினை எவ்வாறு பதிவு செய்வது, அதனை எவ்வாறு அலுவலகத்தில் அவர்கள் பதிவு செய்ய வேண்டும், பழங்குடியின மக்கள் எவ்வாறு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும், கல்வியில் பழங்குடியின மக்களின் முக்கியத்துவம் என்ன என்பது குறித்து ஆர்டிஓ அபிநயா பழங்குடியின மக்களுக்கு எடுத்துரைத்து பிறப்பு பதிவிற்கான சான்று விரைவில் வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகத்திடம் கலந்து பேசி வழங்க உள்ளதாக தெரிவித்தார். முகாமில் டாக்டர் தமிழ்ச்செல்வன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு பழங்குடியின மக்களுக்கான பிறப்பு பதிவு குறித்து விளக்கம் அளித்தனர். முகாமில் வருவாய்த்துறை அலுவலர்கள் முத்தரசு, இளமாறன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் முதற்கட்டமாக ஐம்பத்தி ஏழு குடும்பத்தினருக்கு விரைவில் சான்றிதழ் வழங்க உள்ளதாக வருவாய்த்துறையினர் தெரிவித்தனர்.
எப்படி அப்ளை பண்ணி எல்லாத்துக்கும் வேணும். இப்போ ஆதார் அட்டை வேணும், ரேஷன் அட்டை வேணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். டென்த்துக்கு மேலே போனால் என்ன, ஒரு மனு மாதிரி கொடுக்கணும். எங்களுக்கு தேவை, எனக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை, எனக்கு ஆதார் அட்டை இல்லை, ரேஷன் அட்டை இல்லை, இதெல்லாம் இல்லைங்கிறதுக்கு காரணம் என்ன? பிறப்பு சான்றிதழ் இல்லை, அதனால எனக்கு இது கிடைக்கல, அதனால பிறப்பு சான்றிதழ் கொடுங்க. நான் கேட்பாங்க. உங்களுக்கு வீடு கலைஞர் கனவு இல்லம் கொடுக்கணும்னா ஆதார் அட்டை கேட்பாங்க. அப்போ எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வேணும். அப்போ கவர்மெண்ட் கொடுக்குற எந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட்லையும் நான் பார்க்கக்கூடாது, சரிங்களா? எல்லாரும் எங்க பார்க்கணும்? பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் நான் பார்க்கணும். அதுக்கெல்லாம் நீங்க வந்து நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன், நல்லா படிப்பேன், நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு படிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போய் பத்தாவது பன்னெண்டாவது என்னோட அப்பா அம்மா இவங்க, உங்க தலைமுறையே மாற்று, தலைமுறை எங்க பேரே மாறுமா மாறாத? படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னா மாறுமா? அது ஒரு விஓ ஆறீங்க, இல்ல ஒரு டாக்டர் ஆறீங்க, ஒரு இன்ஜினியர் ஆறீங்க, இல்ல ஆர்ஐ ஆறீங்க, தாசில்தார் ஆறீங்க, ஆர்டிஓ ஆறீங்க, கலெக்டர் ஆறீங்க அப்படின்னா சரி, முகாம்ல இப்ப மனு கொடுங்க. நம்ம உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் ஏதாச்சும் பத்திரம் மாதிரி வச்சிருந்தீங்க, இல்ல வந்து ஜாதக அட்டை இருக்கு, இல்ல வேற.
அந்த நம்ம அந்த பிரதர் சொன்ன சிக்கனமாகவும் கட்டுக்கட்டாகவும் கண்ணியமாகவும் இருந்தா தான் இப்படியா இருந்தா எப்படி முடியும்? என்னமா இருக்கா இல்லையா? அவங்க எப்படி அழகா சூப்பரா ட்ரெஸ் பண்ணிட்டு ஸ்டைலா இருக்காங்க. நம்ம பாருங்க, சில பேர் அப்படியெல்லாம் இருக்கலாமா? இதே துணியை வச்சு சூப்பரா இருக்கலாமா இல்லையா? ஏன் இருக்க மாட்டாங்க? கந்தையான அடுத்து அடுத்து வாமா. மனு கொடுக்குறாங்க, பையனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வேணும்னு கொடுக்குறாங்க.
ஏன் படிக்க வைக்கல மேல?
மேல படிக்க அவசரம் இல்லை.
ஏன்?
யாரு சொன்னது வசதி?
முடியல.
ஏன் படிக்க வைக்க ஆசைப்படுறீங்களா? இப்போ படிக்க வைக்கிறீங்களா?
இல்லம்மா, போதுமா அப்படின்னு.
ஏன் பையன் மறுபடியும் படிக்க அப்படிலாம் சொல்லக்கூடாது.
பொம்பளை பிள்ளைங்க போதும்.
அப்போ எங்க அப்பா பொம்பளை பிள்ளை போதும்னு நான் இங்க இருப்பேனா?
போதுமா.
எங்க அப்பா அம்மா உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளை படிப்பு போதும்னு நான் இங்க இருப்பேனா?
இப்போ கூட்டி ஜிஎஸ்ல கூட்டி இருக்கிறாங்க.
ஏன் படிக்க வைங்க.
நீங்க அதுல ஒரு உதவி செய்யுங்க.
எதுல?
ஜிஎஸ்ல ஒரு உதவி செய்யுங்க.
நீங்க பொம்பளை பிள்ளை படிக்க வைக்க சொல்லுங்க.
நீங்க அந்த உதவி செஞ்சா எனக்கு அதை விட பெருமை வேற எதுவும் இல்லை.
படிக்கிறது தான் உதவி, படிக்க வைக்கிறது தான் உதவி.